இங்கால வந்து 2 மணி நேரத்துக்கு மேலே வந்து 100 கிராம் உளுந்தை வந்து ஊற விட்டு நல்ல வடிவாக தோல் நீக்கி கழுவி எடுத்து வச்சிருக்கோம். இங்கால ஓகே ஓகே மற்ற இப்போ ஒரு Trending ஒரு பாட்டு பாத்து வீடியோ முடிப்போம். யாஸ்மி
ஐயோ அம்மா சாப்பிட்டு முடிக்கணும் தாயே.
சரி ஓகே ஓகே நாங்கள் சாப்பிட முடிக்க
No, Johnny, Johnny, yes, Papa. Eating New Year, ho, Papa. 2, 3. நாங்க இப்ப கடுகுவோட வெங்காயத்தை போட்டு வதக்கி
சாப்பிடலாம்.
டீ பிளேண்டியோட சாப்பிட தான் நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கு. நான் எவ்வளோ
உளுந்து மிளகாத்தூள் அது எல்லாமே இந்த உளுந்து கண்ணாருன்னு ரெண்டு கடி விட அதான் கொஞ்சம் பாக்கிதமாக இருக்கும்.
அந்த உளுந்து வர.
நல்லா இருக்கு. Okay, hi hi hello வணக்கம், welcome to SS Vlog.
hi.
இல்லை எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நேற்று ஆன் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, புது வருஷத்துக்கு நாங்கள் வந்து பலகாரம் சுட்டுனாங்க, பேரிச்சம்பழ பலகாரம். இன்றைக்கு வந்து
பலகாரமண்டா பலகாரமண்டா பலகாரம் என்னண்டு நான் ராத்திரி சொல்லுவேன் நான். பலகாரமண்டா பலகாரம் சரியோ? அது என்னது?
பல சககாரம் அப்படியா?
ஒண்டா என்னது?
பலகாரம் என்ன சொல்றீங்க?
பல என்னன்றிய காரங்கள் சுடுறதுன்னு தான் பெறும்.
ஓ அதாலையா பலகாரம்னு சொல்றது?
அதான் ஓ பலகாரங்கள் பலகாரம் சுடுறோம்டா. ஆனால் இப்போ சுடுறோம்டா உண்டை தான் சொல்லிட்டு சொல்லுவோம்.
அப்ப கேரம் மட்டும் சொல்றோம்னு சொல்லுவோம்.
ஒரு காரம் ஒரு காரம்.
ஓகே, இன்றைக்கு நேற்று வந்து பேரிச்சப்பழம் பலகாரம் செஞ்சிருந்தாங்க. இன்றைக்கு வந்து பருத்தித்துறை வடை வந்து செய்ய போறோம். அதாவது அப்படித்தானே சொல்றது?
பருத்துற வடை.
நாங்க பருத்துறை வடைன்னு சொல்றது, சில பேர் வந்து பருத்தித்துறை வடைன்னு சொல்றது.
பருத்துற வடைன்னு சொன்னால் அதை முந்தின காலத்தில் பருத்துறையெல்லாம் இந்த வடை செய்து பேக் பண்ணி விற்பனைக்கு நடந்தது.
அதால
அதில் பருத்துற வடைன்னு சொல்கிறது பேர். ஆனால் உளுந்தெல்லாம் போட்டு சுடுற வடையா உளுந்து வடைன்னு சொல்கிறீல்ல, பருத்துற வடைன்னு தான் சொல்கிறது.
பருத்தித்துறை வடைன்னு பருத்தித்துறை. சரி ஓகே, இந்த பருத்தித்துறை வடை தான் செய்ய போகிறோம். கேட்காதீங்க, பருத்தித்துறை வடையை வந்து பருத்தித்துறையில் போய் செஞ்சிருக்கலாம் நானே, நாங்கள் மல்லாயில் வச்சு செய்ய போகிறோம். ஓகே வாங்க, இதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்ப்போமே.
ம்
முதல் எங்களோட அஸ்மி குட்டி வந்து கொஞ்ச நேரத்தால் வந்து எங்களோட வீடியோக்கு வந்து என்ட்ரி கொடுத்துருப்பா.
ம்
நேற்று என் வீடியோக்குள்ள பார்த்துருப்பீங்க அவளோட கலாட்டா எல்லாத்தையும். ஓகே வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 கிலோ கோதுமை எடுத்து வச்சிருக்கேன். இங்கால வந்து 2 மணி நேரத்துக்கு மேலே வந்து 100 கிராம் உளுந்தை வந்து ஊற விட்டு நல்ல வடிவாக தோல் நீக்கி கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இங்கால கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி வந்து கட்டத்தூள் வந்து மிளகா காய வச்சு கட்டத்தூள் வந்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கு. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரத்தை வந்து நல்ல வடிவாக கொஞ்சம் இடித்து நறுவல் நறுவலாக வந்து வச்சிருக்கிறோம். இங்கால வந்து தூளுப்பு வச்சிருக்கேன். இங்கால வந்து நல்ல தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கால உரல் எடுத்து வச்சிருக்கிறேன். மேலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உளுந்தை வந்து நாங்கள் வந்து ஒரு 2-3 துண்டுகளாக வந்து உடைச்சி எடுக்கணும். ஆகலும் நல்லா அரைக்கிற இடிக்கிறையில 2-3 துண்டுகளாக வந்து நாங்கள் வந்து உடைச்சி எடுக்க போகிறோம். ஓகே,
அது ஏன்னு சொன்னால் முழுசாவும் போடலாம்.
ஸோ
நாங்கள் தட்டுவோம் தானே, தட்டைகளை முழுசு முழுசுண்டா உடைஞ்சிரும்.
தட்டைக்க கலந்து
அப்போ கொஞ்சம் நெரவல் நெரவலாக போட்டால் உடைய சான்ஸ் வராது.
உடைய. ஓகே, இப்போ முதல்ல நாங்கள் உளுந்த இடிப்போம்.
அதுக்காகத்தான் இடியுங்க. நறுவல் நறுவலாக இடிங்க.
நாங்கள் 2-3 துண்டுகளாக வந்து உடைச்சி எடுப்போம். இடிக்க கஷ்டமாக இருக்கிறதா வாட்டை கொடுத்தாட்டி. ஓகே, இப்போ வந்து இடிச்சாச்சு. இதை எடுத்து இதில் போடுவோமா? ஓகே, நாங்கள் இடித்த உளுந்தை வந்து இதுக்குள்ளே போடுவோம்.
உளுந்து நிறைய போடலாம், ஆனால் தட்டையில் அது தட்டைக்கெல்லாம் உடையும்.
வடிக்கும். ம்
உளுந்து தட தட மாவில் தட்டைப்பட்டு உடையும். ஆனால் அப்படியே தான் உளுந்த கணக்காக 100 கிராம் காணும்.
ம் ஓகே, அப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமி தான் எல்லாம் சொல்லித்தரேன். நான் வந்து செய்ய போகிறேன். என்ன சொன்னால் நானும் பழகத்தானே வேணும். அதனால தான் பக்கத்தில் சொல்ல சொல்ல அளவுகள் சொல்ல சொல்ல நான் போடுறேன். ஓகே, இப்போ உளுந்து போட்டாச்சு. அடுத்த உப்பு.
உப்பு போடுங்க அளவோட. பெருஞ்சீரகம் உப்பு அளவாக போடுங்க.
ஆ ஓகே.
வாங்க இங்கே கரண்டியா.
ம் ம்
இது வந்து தூள் உப்பு
ஓ
தூவி போட்டு நாங்கள் இப்போ போடுவோம். பத்தாட்டி போட்டு
ம் குழச்சிட்டு போடுவோம். குழச்சிட்டு போடுறேன்.
பெருஞ்சீரகம்.
அடுத்த பெருஞ்சீரகம் வந்து போடுறேன். இதுக்கு இடித்து வச்சிருக்கிறேன்.
பெருஞ்சீரகம் வந்து வாசத்துக்கு அந்த இடித்தது என்னன்னு சொன்னால் முழுசு முழுசாக கடிவாடம் இல்லை, அதுவும் தானே அப்படித்தானே.
ஓ
அந்த மாவோட இதாண்டா உடையும் அதுக்காகத்தான் இடித்தேன் நான்.
ம் இடித்து போட்டு போடுறது. ஓகே, சீரகம்.
அடுத்தது கருவேப்பிலை வந்து ஒரு கொஞ்சம்
கருவேப்பிலையும் போடுவோம். அடுத்தது வந்து கட்டத்தூள் போட போகிறேன். இது இந்த பருத்துறை வடையை வந்து உரைப்பாக தான் இருக்கும். அதனால கட்டத்தூள் வந்து நாங்கள் வந்து மாமியை வந்து செஞ்சு வச்சிருக்கேன். என்னென்னு சொன்னால் மிளகா காய வச்சு அரைச்சி வச்சிருக்கா கிரைண்டரில் போட்டு. கைதான் எரியும் போல இருக்கு.
ஒரு அலைஞ்சு அரைச்சி வச்சிருக்கிறேன்.
ம்
இது வந்து 100 கிராம் தான் அரைச்சேன் நான்.
ஆ
100 கிராமும் தேவையில்லை, ஆக போட்டால் உரைக்கும்.
ஓ
50 கிராமு கிட்ட
50 கிராம் கிட்ட போட்டிருக்கேன். இப்போ கை எரியுமான்னு சொல்லி பார்த்தா நாங்கள் வந்து பலகாரம் சாப்பிடல.
அது எரியாது எரியாது.
அது இதை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு
நல்ல வாசம் அடிக்குது.
நல்ல ஒரு வாசம் அடிக்கிறா மங்கால. ஒரு ஆள் என்னோட கோவம் இப்போ என்னோட சண்டை பிடிச்சிட்டு போயிருக்கிறா. எனக்கு அடிச்சு தலைமுடியெல்லாம் பிச்சு பிடிங்கி போட்டு போயிருக்கிறா கோவத்தில். என்னன்னு சொன்னால் அவள் ஏதோ செய்ய விடையிலையா நான் இதில் ரெண்டு. ஆனால் கராட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க முதல் வீடியோவில் எடுத்த கராட்டியெல்லாம் வந்து ரெண்டு கராட்டே பழகிறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து அஸ்மிட்ட பழகலாம்.
அஸ்மி எத்தனை நேரம் பழக போகிறீங்க?
நான்
நான் ஒரு தடவையும் கதை கேள அவ்வளோ கோவத்தில் இருக்கிறேன் மேடம்.
அதோட கதைக்கு இல்லையா?
ஓகே
கோபமா?
ஓகே, இதை நாங்கள் வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்.
வாங்க, உங்களை கேட்கினேன்,
ஒரு கொஞ்ச நேரத்தால் வருவா அவளை கோவம் பார்ப்பீங்க இப்போ கொஞ்ச நேரத்தால். ஓகே, இதை மிக்ஸ் பண்ணிட்டோம்.
உங்களை கேட்கணும் வாங்க.
ம் தண்ணி ஊற்றுவோமா?
ஆ
ம்
சொல்லுங்க.
ஆ ஓகே, என்னைய காட்டுங்க.
ம் அப்போ இப்போ ஒரு புதுசாக ஒரு ஆள் வர போகுது.
ஓ, இப்போ ஒரு புது ஆள் ஒரு ஆள் வந்து இப்போ என்ட்ரி கொடுக்குமான்னு சொல்லட்டாமன்னு சொல்லியிருக்கா.
ம்
சரி, நம்ம சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சேனலுக்கு ஒரு புது ஆள் ஒரு ஆள் வந்து நல்ல வடிவான பிள்ளை ஒரு ஆள் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறோம். அப்படி நடுவுக்குள்ள வேற போறாவ. வாங்க,
ஓடியாங்க. ம்
அடி பட்டுட்டு என்னோட தலைமுடியெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு ஹாய் சொல்லுங்க.
சரி, ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
சாய்
உங்களோட அஸ்மி குட்டி தான் வந்திருக்கிறா பாத்தீங்களா?
ஆ நிமிந்து பாருங்க,
அம்மாவோட அடிபட்டு அம்மாவோட முடியெல்லாம் பிடிச்சி பிச்சு போட்டு போயிருந்தா கோவத்துல வீடியோக்கு வாங்கன்னு சொல்ல வர மாட்டாவான்.
நிமிந்து பாருங்க.
அம்மா அம்மாச்சி நான் தான் கேச்சுவேன்.
உங்களுக்கு அஸ்மி குட்டியை வந்து எது? ஓகே, இப்போ வந்து தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம்.
நான் தான்
ஆ ஓகே, அஸ்மிதா தண்ணி ஊற்ற நான் வந்து மிக்ஸ் பண்ணுவேன்.
ஊற்றிக்கொண்டே இருக்கிறேன்.
ஆ
ம்
என்ன விடுவோம்.
அதை விட்டுங்க.
ரொட்டி கப்புற பதத்துக்குள்ள விட வேணுமா?
ம்
கோயில் அம்மா
ஆக தண்ணி ஊற்றக்கூடாது.
ம் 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 காணும் காணும் முடிங்க நல்லா குழைப்போம்.
நல்லா மொத்தமாக குழைக்க ஊத்துடா.
ம்
அந்த என்ஜாய் பண்ணுங்கம்மா.
என்ஜாய் பண்ணுங்கவா? என்ன என்ஜாய் பண்ணுறது?
நீங்கள் எனக்கு தண்ணி ஊற்றின சட்டில் என்ஜாய் பண்ண தானே.
தண்ணியை சட்டையில் ஊற்றிட்டு என்ன என்ஜாய் பண்ணட்டா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி விடலாம்.
ஓ
விடுங்க,
கொஞ்சம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரொட்டி பதமாக வந்து நான் வந்து குழைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதில் வந்து நாங்கள் ரொட்டிக்கு எண்ணெய் விடுற மாதிரியே கொஞ்சம் எண்ணெய் விட்டு குழைப்போம்.
கையை விடுங்க.
ரொட்டிக்கு கொஞ்சம் எண்ணெய் ஒரு மாதிரி.
எண்ணெய் ஊற்றி நல்லா
தண்ணி குடிக்கிறதா? இதுல
ஓகே.
சரிதானே?
வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி டிஷ்ஷில்
ஓ, இதை வந்து நல்ல வடிவா ஓ உருட்டி எடுப்போம்.
உருட்டி எடுங்க, அடிக்கிறாங்க. போட்டு அடிப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா குழச்சி எடுத்தாச்சு. ஓகே ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்?
இப்படி உருட்டி உருட்டி போடுவோம்.
ம்
போட்டு தான் தட்ட வேணும். ஆனால் உருட்டி உருட்டியும் தட்டலாம்.
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் உருட்டி போட்டுட்டு அப்புறம் தட்டுவோம். நல்லா தட்டி தட்டு.
ஆனால் உண்டு இப்படி சொல்லட்டேன்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படி உண்டு ரொட்டி மாதிரி எடுத்துட்டு இப்போ இப்படி எடுத்துட்டு தானே இதில் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறோம்.
ஓ ஓ, அப்படி பெருசாக தட்டி போட்டு அதில் தட்ட போறீங்களோ?
இப்படி இப்படி தட்டி போட்டு இதால மழை மழை இப்படி 5-6 இதை வெட்டலாம் தானே.
ஆ, அப்படியும் தட்டலாமோ? ஆமாம் ஆமாம். ஓ, நீங்கள் அப்படி தட்டுங்க, நான் இப்படி தட்டுறேன்.
ஆ, நீங்கள் அப்படி தட்டுங்க, நான் இப்படி தட்டுறேன்.
ஓ.
ஓகே, இப்போ இப்படி இப்படி உருட்டிட்டேன் தானே.
ம்.
உருட்டிட்டு
இந்த இது தட்டுகளுக்கு எண்ணெய் பூசணும், அப்போ தான் எடுக்க சுவோம்.
ஓ
அஸ்மி, பலகாரம் செய்கிறோம், காரப்பலகாரம்.
இப்போ நான் இதை இப்படி தட்டுறேன் சரியா? நான் வந்து இப்படி தட்டுறேன். நீங்கள் இப்படி வந்துடுங்க லட்சுமி, வாங்குவேன்.
அஸ்மி வா.
மெல்லிசா தட்டி போட்டு
இதுக்கு ஆக மொத்தமாக தட்டாங்க.
ஓ நல்ல மெல்லிசா தட்டும் சரியா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்படி நல்ல மெல்லிசா தட்டிட்டேன் தானே. தட்டி போட்டு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ஆ சரி தாரம் பிள்ளைக்கு சரியா?
அம்மா, இந்த சில்வர்.
இப்படி அஸ்மி இப்படி 1
அது பெருசான போட்டுங்க, சின்ன கூடாது.
2 தாங்க 3
என்ன ஊத்துறீங்க?
4
ஐயோ, எண்ணெய் ஊற்றக்கூடாதம்மா.
5 6 7 8 தான் விடலாமா? 8.
இந்த இடிச்சு இடிச்சு போட்டபடியா கொஞ்சம் இதாக இருக்குல்ல, இடிச்சு இடிச்சு போட்டபடியா சுடு போடுறது.
இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், ஓ சரியா?
நல்லா கொஞ்சம்
எடுத்து வைக்க எண்ணெய் போட்டு வைக்கணும்.
ஓகே.
இல்லாட்டி சும்மா மாவை தூவி போட்டும் வைக்கணும். இல்லை, எண்ணெயை பூசி வைக்கணும்.
ஓ அப்போ என்ன செய்வோம்?
அப்போ எடுக்கணும்.
ஆ சரி தாங்க.
இல்லாட்டி ஒன்றோட ஒன்று ஒட்டு போட்டுட்டு கூட வரும்.
ஓகே
தண்ணி பூசிட்டு தான் போடணும்.
போயிட்டாங்க.
சரியா?
அது சில்வர் தான் இருக்கா?
ஆனால் இது வந்து கொஞ்சம் சின்னனா இருக்கு அந்த பேணி.
போன இதை பெருசாக்குங்க. இங்கே பார்ப்போம், மொத்தத்தை பார்ப்போங்க.
அம்மா,
அதே மாதிரியே வந்து எல்லாத்தையும் ஓ ரெண்டு பெருசு பெருசாண்டா டக்குன்னு செஞ்சு ரொட்டிக்கு இப்படி தான் மாவு குழைக்கிறேன்.
செய்வோமே. ம்
குழைச்சி இப்படி உருட்டுறேன். ஏன்னா அஸ்மி என்ன செய்கிறதா அஸ்மிக்கு?
ம். இது ரொட்டி மாதிரியும் பொரிச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
ஆ ஓ
ரொட்டி மாதிரி பொரிச்சு பொரிச்சு போட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
கொஞ்சம் மொத்தமாக பொரிச்சேனே.
எனக்கு படங்கள்ல செய்வாங்க,
ம்.
படங்கள் செய்வாங்களா அப்படி?
இப்படி செஞ்சு தான் எடுக்கிறாங்க படங்கள்ல.
ஆ
மண்ணை போட்டுட்டு சில்வரை எடுத்து போட்டு சரி மண்ணை சில்வர் எடுத்து போட்டு.
காக்கா முட்டை செய்கிறது அது மண்ணில்.
ஓ காக்கா முட்டை செய்தது என்ன எப்படி எடுத்துனா?
ம் வாவ் சூ இங்கே பார்த்தீங்களா அஸ்மியோட பருத்துறை வடைய? ம் என்ன கொஞ்சம் தட்டி வடிவா செய்யுங்க.
என்ன வடை அஸ்மி இது?
பருத்துறை
ஆ பருத்துறையில் இருக்க
யார் பருத்துறையில் இருக்கிற உங்களுக்கு?
கோக்கப்பாவும் சேர்வை மாமாபி.
இது என்னண்டா எனக்கு ஒரே கொமெண்ட்ஸ் வேறு என்னண்டா அவையில தெரியுமோ இவையில தெரியுமோன்னு எனக்கு தெரியாண்டா தெரியான்னு தான் சொல்லுவோம்.
நேற்று
கொமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு அவையில தெரியாத இவையில தெரியாதுன்னு எங்களுக்கு வந்து அண்ணியும் அண்ணாக்களை மட்டும்தான் தெரியும், வேற ஒருத்தரையும் தெரியாது.
ஓ
யாரோ ரூபநாமன் இல்லாமல் எனக்கு கேட்டா அவைய சொந்தக்காரர் கேட்டால் எனக்கு தெரியாதானே, அன்னைக்கு தானே தெரியும்.
அதே எங்க சொந்தக்காரர் அது அன்னைக்கு தானே தெரியும்.
எனக்கு தெரியுமா?
ம்
ஏன்னா ஒரே கொமெண்ட்ஸ் வர்றது அவையில தெரியுமா இவையில தெரியுமான்னு எனக்கு தெரியாதானே. தெரியானே தெரியான்னு தானே சொல்லணும்.
ம்
அதுக்கு காரமாக போட்டிருந்தேன் நேற்று.
ஆ ரூபன்
எனக்கே தெரியாது யார் ரூபனண்டு வந்து
அந்த என்ன பிடிப்பீங்க முதல்
உங்களுக்கும் தெரியாது.
எங்களுக்கு அண்ணிய
சொல்லுவீங்க. ரூபன் என்ன பிடிப்பீங்க முதல் சொல்லுவீங்க.
அது புள்ள பிடியார ரூபன்,
அது புள்ள குடி ரூபன், அது புள்ள பிடிக்கிற ரூபன்.
அது புள்ள பிடிக்கிற ரூபன்.
தெரியாதாக்களை வந்து கேட்டா நான் தெரியான்னு தானே சொல்லுவேன், தெரிஞ்சாக்களை கேட்டா தெரிஞ்சான்னு சொல்லுவேன்.
புள்ள பிடிக்கிற ரூபனா?
ம்
அவன் ரூபன் செத்துட்டானோ?
ஓ
புள்ள
அவன் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறோம்.
அவர் செத்துட்டு பாவம்.
அவருக்கு வருத்தம் தானே, அப்போ ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறோம். அப்போ அண்ணியை கேட்டு பார்த்துருக்கலாம் சார்.
அண்ணியை நான் கேட்கல, அவர் கொமெண்ட் செய்யறேன்னு சொன்னா எனக்கு தெரியாது யார் ரூபன்.
பலகாரம் எல்லாம் சொல்றீங்க தானே அஸ்மி?
ம்
அப்போ வருஷத்துக்கு எங்கே போ உத்தேசம்?
அது வந்து கொஞ்சம் நானே.
வருஷத்துக்கு சாரிங்களா இருக்கா? நான் டக்குன்னு எடுத்து தரேன்.
ம்
ஆ
ஆ சரி எடுத்துட்டு.
ஆனா என்ன சொல்லுங்க, சின்ன நினைக்கிறது எல்லா வேலையும் கஷ்டம்னு தான் நினைக்கிறது.
இது சோமா?
நான் நினைச்சேன்
சுகம்தான் என்ன பொறுத்தவரைக்கும். என்னன்னு சொன்னா பெரிய வேலை மாதிரி தான் செய்யறது. அப்போ அதை வெட்டோணும் முறிக்கணும் மாதிரி தான் இந்த அம்மாக்கள் எங்களுக்கு சொல்லித்தர.
ஆ
ஆனா இப்ப பார்க்க எல்லாம் ஈஸியா இருக்கு. என்ன
அப்போ குழந்தை பிள்ளைகள்ட்ட கரைச்சல் எங்களுக்கு. இப்போ உங்களுக்கு குழந்தை பிள்ளைகள்ட்ட கரைச்சல் இல்லை.
ம்
இந்த குழந்தை பிள்ளை கரைச்சல் இருக்குது உங்களுக்கு.
அப்படி இல்லை, இப்பதான் குழந்தை பிள்ளைகள் கரைச்சல் உங்களுக்கு தெரியாதா? அப்ப 5 பிள்ளைகளை பாக்குறதுக்கு ஒரு அம்மா காணுமா, இப்போ ஒரு பிள்ளைய பாக்குறதுக்கு 5 அம்மா வேணுமா தெரியுமா உங்களுக்கு?
ம்
எனக்கு மூன்று அம்மா வேணும்.
3 அம்மா வேணுமா?
இது நாங்கள் இப்போ பருத்துற வடை சுட்டவள காலம் பெருசாக கொஞ்சம் காலம் சுடையில. நீங்கள் இப்போ கேட்டபடியாக நாங்கள் சுடுகிறோம்.
அதுதான்
நான் மறந்தே போனேன் பருத்துற வடை.
அதான் நானும் மூணு.
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இனி செய்வேன். நான்
இனி நான்
என்ன
என்ன இது பெரிய வேலை இல்லை, ரொட்டிக்கு தப்புற மாதிரி தப்பி போட்டு வெட்டி இல்லை.
தப்பிட்டு மலை மாண்டு வெட்டுறதான்.
இதுதான் உரிமைக்கு கொஞ்சம் செஞ்சுட்டு சுட்டாதான்
நான் எப்படி செய்யறது பாருங்க.
டக்கானு போட்டு பொறிக்க எடுக்கலாம்.
போட்டு போட்டு பொரிச்சு பொரிச்சு எடுக்கலாம்.
அந்த தோசை அப்புறம் எப்படி செய்யறது?
ஆசைப்பட்டத செய் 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 அப்படியா?
ஓ
ஆ என்னென்னா முந்தைய காலங்கள்ல வந்து இப்போ வருஷ கொண்டாட்டம்னு சொன்னா ஒரு 2-3 நாளே முதல் ஒரு கலகலப்பு, சொந்தக்காரர் வாரது, ஒரு காசு இல்லாட்டி வந்த காலங்கள்ல இந்த நல்ல ஒரு கலகலப்புன்னு ஒரு வருஷம்
ம் ம்
எங்களோட சொந்தக்காரர்களை வந்து நாங்க சாப்பாடு சமைச்சு கொடுத்து, வடையெல்லாம் சுட்டு கொடுத்து, எல்லாத்தையும் உடுப்படுத்து அவங்கள கொடுத்து சந்தோஷமா ஹாப்பியா
வருது கொடுப்போம்,
ம்
புது வருஷத்துக்கு
கொண்டாடுவோம். சரியா? ஓகே.
ஓ
என்னன்னா மாமி, முந்தைய காலங்கள்ல வந்து காசு இல்லாட்டியும் ஒரு தைப்பொங்கல், தீபாவளி, வேஷம் வருதுன்னு சொன்னா ஒரு ஆசையா இருக்கும், நிகழ்ச்சி வருது, எப்ப உடுப்பு எடுக்கணும், பலகாரம் செய்யணும்.
ம்
இந்த காலங்கள்ல வந்து காசு இருந்தாலும் வந்து அந்த ஒரு சந்தோஷம் பண்றது வந்து இல்லேன்னு தெரிகிறது.
என்ன அம்மா ஊத்துல அம்மா ஊத்துதா
ஏன் அப்படி?
என்னத்த சொல்றது அப்படி?
என்ன ஊத்துல
அந்த காலத்துல நீங்க சின்னதா இருந்திருப்பீங்க தானே?
அது நல்ல ஒரு ஆசை, ஒரு குழுவம் உண்டு என்னண்டு.
அப்போ உங்களுக்கு வந்து குடும்ப நிலைமை அதுகள் எல்லாம் விளங்காது தானே? உங்களுக்கு வந்து கொண்டாட்டம் தான் விளக்கத்துல வந்து மைண்ட்ல இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு குடும்ப பொறுப்பு, பிள்ளை என்ன செய்ய, மனுஷன் என்ன அங்கே போறார், இப்படி செய்கிறார், அங்கே பிள்ளை இப்படி குழப்படி, அந்த எல்லா டென்ஷன்களும் இருக்க கொண்டாட்டங்கள் அதுகளில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது சில பேர்.
ஆனா எல்லாருக்குமே கூடுதலா அப்படித்தான். இப்ப என்னன்னா, இப்ப காசு கையில இருந்தாலும் இப்ப கொண்டாட்டங்கள் இதுகள் வந்து முந்தைய காலத்துல அப்படி உண்மையா ஒரு முந்தின காலம்ன்றது வந்து ஒரு உண்மையா ஒரு சந்தோஷமான காலம்னு சொல்லணும்.
ம் ம்
என்ன அஸ்மி?
முந்தி அப்படித்தான். இப்போ வருஷ காலம் என்றால் கோயிலுக்கு போங்கள், விரதம் பிடிக்குங்கள் சில பேர்.
போருமா? மற்ற சொந்தங்கள் வீட்டை வந்தாலே ஒரு சந்தோஷம். இப்ப சொந்தங்கள் வாரது, இப்ப சொந்தக்காரரே வந்தா என்னன்னு சொல்றது தெரியாம கிடக்கு என்னன்னு சொல்லி.
ம்
எங்கட ரித்திகா வருவன் நாளைக்கு.
ரித்திக் வருவானே அஸ்மி.
நான் ரித்திக் கூட சும்மா விளையாடுவேன் ஜாலியா.
ஜாலியாக விளையாடுவீங்களோ ரிதி கூட?
உடுப்பு புது வருஷத்துக்கு எடுத்துட்டேன்னா அழுது குளர் சுழண்டு எடுத்துட்டு வர நாங்க. இப்ப கையில காசு இருக்கு, ஆனா போய் உடுப்பு எடுக்க நேரம் இல்லை, அந்த விருப்பம் இல்லாம இருக்கு. ஏன்னா அஸ்மி, நாங்க இனிதான் போய் உடுப்பு எடுக்க போறோம் சொல்ல நீங்க?
எனக்கு எப்போடு படுக்க போறேன்.
இனித்தான் உடுப்புக்கு போக போறா அஸ்மி.
நாங்க இன்றைக்கு தான் போய்,
அஸ்மி அப்படியா?
ஓ நாங்க இனிதான் வருஷ ஷாப்பிங் போக போறோம். என்ன அஸ்மி? மளிகை விற்பனை தான் போட்டிருக்கு மல்லாவில பாட்டாக்கள்.
அங்க பாருங்க, இங்க பாருங்கம்மா, பொம்மை செஞ்சு வச்சுக்க.
Wow super. ஆ என்ன சரியா, மளிகை விற்பனை தான் போட்டிருக்கு. அதையும் போய் ஒரு வீடியோ எடுத்து நாங்க போடுவோம் உங்களுக்கு.
சரி யஸ்மி.
சரி.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா தட்டி எல்லாம் முடியுது. நம்ம ஒரு ஒரு உருண்டை மாதிரி இருக்கு, அது மாமி தட்டுவா, நான் போய் மழை மழை சுட்டு எடுக்க போறோம். வந்து பாருங்க அப்படியே
ம்
1 2 3.
வந்து நாங்கள் தட்டி முடிஞ்சது. இப்போ என்ன செய்ய போறோம்னா சுடா போகிறோம். பாருங்களா தட்டி வச்சிருக்கு. இப்போ வந்து அடுப்பில் வந்து நேற்று நாங்கள் வந்து பேரிச்சப்பழம் பலகாரம் சுட்ட எண்ணெய் இருக்குது, அதை சூடாக்குவோம்.
இது வந்து நாங்க வெங்காயம் தெரிஞ்சோம்.
சூடாகி போட்டு மழை மழை பொரிச்சு எடுப்போம். இப்போ எண்ணெய் கொதிச்சுட்டு நாங்கள் வந்து போட்டு எடுப்போம் மழை மலண்டு.
சரி, இப்போ நம்ம பாலை ஒரு டிஷ்ஷில் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இது ஒரு டிஷ். இப்போ நாங்கள் வெங்காயம் போட்டு வதக்கி
<laughs> மாறி மாறி விரட்டி விடுவோம் கருகாம.
வெங்காயத்தை நம்ம
எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் நான் செய்கிறேன். என்ன கலரில் வருது, என்ன மாதிரி என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
டேஸ்ட் டைம்ல என்ன மாதிரியே வரணும். இப்போ கொத்தமல்லி போட்டு நல்லா அரைச்சி
எடுங்க. ஓகே, இதை வந்து நான் எடுக்கிறேன். இது வந்து பேப்பரும் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் வந்து ஊறட்டு. ஓகே,
எங்கே பார்ப்போம் உங்களோட பலவாரத்தை.
பலகாரம் அங்கால செஞ்சு வச்சிருக்கோம் பாருங்க. ஓகே, இதுவும் பொரிஞ்சிட்டு இதையும் எடுப்போம்.
அதனால ஒரு ஷூட்டிங் ஒரு வீடியோ
இப்போ வந்து நாங்கள் இப்போ சுட்டுட்டோம். நம்ம ரெண்டு தட்டு திறந்து இருக்குந்தா இதுவும் போட்டு எடுத்துட்டோம்னா சரி.
ஒன்று ஒளிபடவே இல்லை.
பொரி வடையிலையா?
பொறுவாடு பொறுங்க.
இந்த இப்போ பாருங்க, டக்குன்னு மேலே எழும்பி வரும் பாருங்க.
இந்த டக்கு டக்குன்னு இந்த வருது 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 வருது.
பாருங்க,
விலங்கு விலங்கு
வருது வருது. ஏ ஏ விலகு விலகு,
குழுது குழுது வருது வந்து மொங்கி மொங்கி வருது.
வருது வருது. இந்த பாருங்க அப்படி பொங்கி வருது. பொங்கி பொங்கி மங்கி வரையில பொங்கி வருது.
பொங்கி வருதா இல்லை மங்கி வருதா?
பொங்கி பொங்கி பொங்கி.
மங்கி மங்கி பொரியட்டும் பொரியட்டும் பொரியட்டும்.
முட்டை வருது பாக்கையே.
நல்லா நறுக்கு நறுக்குன்னு இருக்கா?
இங்க பாருங்க அஸ்வியா, எப்படி இருக்கு வடை?
ஜாஸ்மி சாப்பிட்டு காட்டு.
சாப்பிடுவாங்க. என்ன வடை?
பருத்துறையே துருத்து துடே
ஆ, பருத்தித்துறை வடை.
பருத்தி துறை,
பருத்தித்துறை வடை நல்லா இருக்கா?
பருத்துறை வடை, பருத்துறை.
சுட்டதும் காணாத.
சுட்ட காணாதா? ஏன்
இல்லை சுடுவாடு சுடு.
இது சுட்டா காணாதா?
என்ன அவ பத்தாதோ?
இன்னும் வேணுமா?
டக்குன்னு உரிச்சு காட்டு.
மொறு மொறுன்னு இருக்கும், மொத்த ஊருக்கும் பிடிக்கும். வந்து
மொறுமொறுன்னு இருக்கும், மொத்த பிடிக்கும், நல்லா இருக்கும்.
அப்படி இல்லை, மொறு மொறுன்னு இருக்கும், மொத்த ஊருக்கும் பிடிக்கும்.
மொறுமொறுன்னு இருக்கும், மொத்தருக்கும் பிடிக்கும்.
ஓகே, இது வந்து கடைசி ரவுண்ட்.
இல்லை.
எல்லாம் பொரிச்சாச்சு. இதோட சரி, பொரிச்சு முடியுது. கடை ஒன்று திறக்கலாம் போலோட.
பருத்துற கடையோ? பருத்துற வடை கடையா?
பருத்துற வடை கடை, மற்றது பேர்ச்சம்பள பலகாரக்கடை.
வருஷத்துக்கு நல்லா விலைப்படமா?
ஓகே
நாலு தேவை.
5 வடை 100 ரூபா.
ஓகே, 5 வடை 100 ரூபாண்டு விற்போம்.
இப்பமா
ஓகே, பார்த்தீங்களா? வருஷத்துக்காக பருத்துற வடை ரெடி ஆயிட்டு இப்போ நாங்கள் போய்
நாலு.
கொண்டு
ஓ
இப்போ வந்து பருத்தித்துறை வடை ரெடி ஆயிடுச்சு. வந்து பார்ப்போம் அப்படி முறு முறுண்டு இருக்குண்டு.
ஓகே. உண்மையிலுமே வந்து இப்போ வந்து வடை வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு. பருத்தித்துறை வடை வந்து ரெடி ஆயிட்டு. வாங்க பாப்போம், கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. பெரிய வடை
பெரிய வடை,
சின்ன வடை,
இது, பெரிய வடை இது, சின்ன வடை இது. அஸ்மிக்கு
பெரிய வடையும் இல்லை, சின்ன வடையும் இல்லை, இது பருத்தித்துறை வடை.
இந்த இருக்கு
ஓகே
இது அஸ்மி வடை.
சின்ன வடை. இந்த
மீ இங்கே பாருங்க, இந்த வடை எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு. இப்படி விட இதாண்டு இப்படி தான் இருக்கும். சாப்பிடவும் நல்ல மொறுமொறுன்னு கடி வடை.
சரி வாங்க, நானும் இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன்.
சாப்பிடுவாங்க அஸ்மி, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஒரு சாப்பிட்ற முறை முறைன்னு இருக்க காட்டுங்க கிட்ட.
ஆ
இந்த சத்தம் கேட்குறது.
மாமா
உண்மையாக வந்து அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்குது. நேற்று ஆளை வச்சு விரட்டி எல்லாமே கணக்காக இருக்கு.
உரைப்பெல்லாம் உரைப்பு உப்பெல்லாம் கணக்கா இருக்குல்ல.
உண்மையாக நேற்று வந்து ஆளை வச்சு நாங்கள் வந்து நல்லா விரட்டி விட்டோம், நல்லா இல்லையாண்டு. அது ஆனால் அதையும் விட இது நல்லா இருக்கு இன்னும் இன்றைக்கு.
அது இனிப்பு, இது உரைப்பு சாப்பாடு.
உரைப்பு உரைப்பண்டபடியாக உண்மையாக சாப்பிடக்கூடிய மேம்.
உரைப்பு
ஏன்னா அஸ்மி, அஸ்மிக்கே பிடிச்சிருக்கு. அஸ்மி எப்படி இருக்கு?
இனிப்பை விட உரைப்பு நல்லா தானே உங்களுக்கு.
பிடிச்சிருக்குமா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான் ஒரு விஷயம் சொல்வேன்.
ஆ
இது குட்டி கொடுத்த வரைக்கும் தானே.
ஓ, குட்டிஸ்களுக்கு கொடுக்கல, அது உரைக்கும். அப்போ நீங்கள் என்ன குட்டிஸ் சாப்பிட்றீங்க?
ஓ நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
நீங்கள் குட்டிஸ் தானே?
நான் குட்டி இல்லை, நான் ஒரு பெரிய பிள்ளைய வளர்ந்துட்டேன்.
ஆமா, அஸ்மி ஒரு பெரிய பிள்ளையா வளர்ந்துட்டான். என்ன? ம்
அதுதான் என்ன வார வருஷம் பள்ளிக்கூடம் போக போகிறா, பின்ன பெரிய
குட்டீஸ்களும் இப்போ ஒரே பின்னேரங்களில் வந்து பிளேண்டியோட வந்து சாப்பிட உண்மை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா நேரங்களையும் வந்து செஞ்சு சாப்பிடலாம். வேணாம்
செய்து காற்று போகாமல் போத்தலில் போட்டு வச்சுட்டு டீ டீ பிளேண்டியோட சாப்பிடத்தான் நல்லா இருக்கும்.
எடுத்து சாப்பிடலாம். சூப்பராக இருக்கு.
இந்த டீ பேண்டி கொம்பி நான் கொடுத்த மாதிரி பிடிச்சிருக்கேன்.
நான் எவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக நல்ல இதாக வருமாண்டு எதிர்பார்க்கலாம். உண்மையாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கணும்.
அதுக்கு உளுந்து இருக்குது தானே, உளுந்து மிளகாத்தூள் அது எல்லாமே இந்த உளுந்து கண்ணாருன்னு ரெண்டு கடி விட அதான் கொஞ்சம் பாக்கிதமாக இருக்கும்.
ம் ம்
அந்த உளுந்து வர அந்த உளுந்துலாம் இந்த உளுந்து போ
நல்லா இருக்கு. ஓகே, இருந்தா அப்படி இருந்து மழை மழை இதுலயே வருஷத்துக்கு இடையில நானே அரைவாசி சாப்பிட்டு முடிச்சிடுவேன்.
அரைவாசி முடிஞ்சிடும்
தைப்பொங்கல் வேறு தீபாவளி புது வருஷம் வருஷம் வேறு புது வருஷம் எல்லாத்துக்கும் உடுப்படுது.
வருஷம்.
வடை சுட்டது முருகு சுட்டு எல்லாம் போய் கோயிலுக்கு போய் செய்யலாம்.
ஓகே, எல்லா தைப்பொங்கல், தீபாவளி, வருஷம் எல்லாத்துக்குமே வடை முறுக்கு எல்லாம் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு கோயிலுக்கெல்லாம் போய் கும்பிடலாம். ஓகே, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக வடையும் சூப்பராக இருக்குது. பருத்தித்துறை வடையை வந்து நாங்கள் மல்லாவில செஞ்சுருக்கிறோம். ஓகே, உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்களோட வருஷத்து பலகாரம் இது. அதாவது வந்து பேரிச்சம்பழம் பலகாரமும் பருத்தித்துறை வடையும் மற்ற வந்து மிச்சம் பிஸ்கெட் அதுகள் தான். இனி வந்து அதை வருஷத்தில் பார்ப்பீங்க என்னென்ன வைக்க போகிறோம். ரஷ்மி
ஆனால் இது பருத்து நாங்கள் பருத்தித்துறை வடைன்னு சொல்கிறோம், பருத்துறை வடைன்னு சொல்கிறது.
பருத்தித்துறை வடை
என்னென்னா சும்மா இருக்கிறான் எல்லாரும் இடம் எந்த வாக்கள் சுட்டு வச்சுட்டு பிள்ளைங்கிய ஊற்றி வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டு குடிச்சு குடிச்சு நல்லா இருந்து கதைப்போம்.
அந்த மொறு மொறுன்னு இருக்குமா இங்க
அந்த காலங்களாம் அப்படித்தானே.
இடம் இந்த காலப்பகுதி என்ன ஃபேன் கே அந்த இதெல்லாம் வந்துட்டுதல்லோ.
அது இப்ப அப்படி இல்லை தானே?
அப்போ அதெல்லாம் அதனால்
அப்படி அது இல்லை. இப்ப வருஷம் தீபாவளின்னு சொன்னா KFC போறது, பீட்சாக்கு போறது, பீட்சா கடைக்கு போய் பீட்சா சாப்பிடுறது.
ஆ ஆ
என்ன அஸ்மி?
பர்கட்டா சாப்பிட்றது. ஆனால் முந்தின இப்போ முந்தின இப்படி மினக்கட்டு இதெல்லாம் செய்யறது.
அப்படிதான்.
மற்ற அந்த இது செய்கிறது வெறும் வெள்ளை மாவில் கலகலன்ற அந்த
கலகலப்பு சிப்பின்னு சொல்றது, சிப்பி பலகாரம்
வட்டம் சொல்றாம
அதெல்லாம் செய்யக்குள்ள ஒரு ஆசையாக இருக்கும். இருந்து மினக்கட்டு
செய்வோம். இப்ப இனி
சாப்பிட்டு முடிக்கலாம்.
என்னதில் கிடந்தா சாப்பிட்டு முடிச்சிருவோம்.
சாப்பிட்டு முடிப்போம். அதுக்கிடையில நாங்க வீடியோ முடிப்போம்.
ஐயோ ஐயோ அம்மா சாப்பிட்டு முடிக்கணும் தாயே.
சாப்பிட்டு முடிக்கல. ஓகே, வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். உண்மையிலுமே வந்து நீங்களும் இதே மாதிரி இதே அளவுல செஞ்சு பாருங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சமக்காம சீமி
என்ன சம்மக்க ஜல்லோ என்ன? ஓகே, சம்மக்க ஜல்லோ.
சமைச்சலோ.
ஓகே, மற்ற இப்போ ஒரு Trending கா ஒரு பாட்டு பாத்து என்னது இப்படி இப்படி என்னது என்னது இல்ல என்னோண்டு சின்ன பிள்ளை ஒன்று செஞ்சு கொண்டு வரும்.
என்னது சமைச்சலோ? சமைச்சலோ.
அப்படி இல்ல, பின்னுக்கு பின்னுக்கு போவான்.
ஓரக்கண்ணால ஓரக்கண்ணால.
இல்ல, இந்த பின்னுக்கு போறது என்னது?
அங்கே பார்க்கணும்,
டிங்கிரி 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 டிங்.
அதான் என்னது
அங்கே பார்த்து
இப்படி இப்படி பின்னுக்கு பின்னுக்கு போறது அதானே அடிக்கடி செய்வீங்க தானே? ஓகே, நாங்கள் இப்போ வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம் அஸ்மி. சரியா? உண்மையிலே நான் சொல்கிற மாதிரி இதே அளவில் சரியான அளவு வந்து இது என்னன்னு சொன்னால் அவ்வளோ பெர்ஃபெக்டாக அப்படி வந்திருக்கு, நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. இதே அளவில் இதே மாதிரி பெர்ஃபெக்டாக வந்து செஞ்சு பாருங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக வரும். அதே போல் வந்து நாங்கள் வந்து இப்போ வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
நான் அஸ்மி, நான் உங்கள் அப்பம்மா.
அப்பம்மா மாமி.
அஸ்மியின் அப்பம்மா.
ஓ ஓகே, பாய்.